வணக்கம். அன்பு மீனால், ரிஜிஸ்டர் நம்பர் 507. இன்றைய பாடல் அனுமன் பாடல்கள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். அஞ்சனை மைந்தா வாயுபுத்ரா ஸ்ரீராமதூதா ஆஞ்சநேயா பிரம்மச்சரிய ஹனுமானே சின்ன திருவடியே மாருதியே பேரருள் புரியும் சுந்தரனே வானவர் போற்றும் வானரமே சிரஞ்சீவியே பள்ளி எழுந்தருள்கவே சிரஞ்சீவியே பள்ளி எழுந்தருள்கவே. அஞ்சனை மைந்தா வாயுபுத்ரா ஸ்ரீராமதூதா ஆஞ்சநேயா காத்திடில் புரிந்திடும் அனுமானே ஏற்றிடு ஏற்றிடு மாருதியே. அஞ்சனை மைந்தா வாயுபுத்ரா ஸ்ரீராமதூதா ஆஞ்சநேயா காத்தருள் புரிந்திடும் அனுமானே ஏற்றிடு ஏற்றிடு மாருதியே. சுசீந்திரம் சோழிங்க நங்கநல்லூரில் நாமக்கல் பெருமாள் கோயில்களில் பேரருள் புரிந்திடும் ஹனுமானே தேவைகள் நிறைவேற அருளாயே. அஞ்சனை மைந்தா வாயுபுத்ரா ஸ்ரீராமதூதா ஆஞ்சநேயா சின்ன திருவடியே சரணமையா. துளசி மாலை போடுகின்றோம், வெண்ணெய் சாற்றி மகிழ்கின்றோம், அலங்கார அழகில் மகிழ்கின்றோம், அனுதினம் உன்னை பூஜிப்போம். சுசீந்திரம் சோழிங்க நங்கநல்லூரில் நாமக்கல்லில் பெருமாள் கோயில் பேரருள் புரிந்திடும் அனுமானே தேவைகள் நிறைவேற அருளாயே. அஞ்சனை மைந்தனே ஆஞ்சநேயா ஸ்ரீராமதூதா வாயுபுத்ரா சின்ன திருவடியே சரணமையா. வார வாரம் சனிக்கிழமை வணங்கி மகிழும் பக்தர்களின் திருவருள் புரிந்து காத்திடுவாய், வேண்டுதல் யாவும் தீர்த்திடுவாய். அஞ்சனை மைந்தா வாயுபுத்ரா சின்ன திருவடியே சரணமையா.
சஞ்சீவி மூலிகை கொண்டு வந்தே ராமனின் உயிரை மீட்டிட்டாய். ராமர் வருகை தெரிவித்தே பரதனின் உயிரை காப்பாற்றினாய். அஞ்சனை மைந்தா வாயுபுத்ரா ஸ்ரீராமதூதா ஆஞ்சநேயா சின்ன திருவடியே சரணமையா. சீதையை தேடி சென்றாயே அசோகவனத்தில் கண்டாயே ஸ்ரீராம் ஜெயராம் என்றாயே சீதையை காத்து நருள்தாயே. சுசீந்திரம் நகோலிங்க நங்கநல்லூரில் நாமக்கல்லில் பெருமாள் கோயில் தேவைகள் போற்றி புகழ்ந்திடும் அனுமானே சின்ன திருவடியே சரணமையா.